அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன் அண்ட் ஒன்லி நம்ம விகா பற்றி தான். விகா மட்டும்தான். என்னென்னு தானே கேட்குறீங்க. இப்போ நான் போஸ்ட் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது எங்கே பார்த்த ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இருக்காது. ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த போஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஹாட்ஸ்டாரில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மானிட்டரில் இவங்களை வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குமரனை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து காவேரி மட்டும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா விஜய் மட்டும் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து நான் யோசித்தது என்ன அப்படின்னா, நம்ம வீக்கா ரெண்டு பேருமே தானே இந்த களத்தில் வந்து இறங்கி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு ஒருத்தரவாக வைக்கிறாங்க? ரெண்டு பேருமே ஆடுகளத்தில் இருக்காங்க. அப்புறம் ஏன் நீங்கள் வந்து தனித்தனியாக வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இன்றைக்கி காலையில் எனக்கு தோணுச்சுங்க. ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த போஸ்ட் வந்து மானிட்டரில் வந்து வச்சுருக்காங்க. வீக்கா தாங்க ரெண்டு, எந்த ஒரு ப்ராப்ளம் எந்த ஒரு பிரச்சனை எது வந்தாலுமே வந்து நம்மளோட வீக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை வந்து சால்வ் பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல என்ன பண்ணணும், வீக்காவை தான் வைக்கணும் கரெக்டாக. அதை தான் வந்து வச்சுருக்காங்க. இப்போ கரெக்டாக நம்ம அட்மின் வந்து வச்சுருக்காரு. சூப்பராக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இதை தாங்க நாங்கள் கேட்டுகிட்டு இருந்தோம். நீங்கள் இப்போ தான் உங்களுக்கு பல்ஸை கண்டுபிடிச்சிருக்கீங்க, ஆடியன்ஸோட பல்ஸை கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. விகா சூப்பராக இருக்குங்க. இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். அவ்வளோ அழகாக இருக்குது. நான் வந்து என்னடா காவேரியை மட்டும் காட்டுறாங்க, சகோதரிகளின் கதையாக இருந்தாலுமே வீக்கான்றது ஒரு முக்கியமான ரோல் இல்லையாங்க. முக்கிய ஹைலைட்டே அவங்க தாங்க.